விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் ஒட்டுமொத்த தலித்துகளுக்கான, அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அமைப்பும் கிடையாது, அது தலைவரும் கிடையாது. ஆனால் ஒரு வன்முறை கும்பல் சாதியை கையில் எடுத்துக்கொண்டு கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், வழிப்பறி, கட்ட பஞ்சாயத்து போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. டாக்டர் ராமதாஸ் மாதிரி ஒரு தலித்துகளுக்கு பாடுபடுற தலைவர் யாருமே இல்லைன்ற மாதிரி அந்த தலித் தலைவர்களே சொல்லும்போது அவர் இந்த மாதிரிலாம் தாறுமாறாக சொன்னால் தான் நான் வளர முடியும். உங்கள் பசங்க, உங்கள் செயலாளர்கள், உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் ஒருத்தரும் சரியில்லை, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான், உங்கள் கொடியை பார்த்தாலே வியாபாரிகள் மற்றவங்க பொதுமக்கள்லாம் பயப்படுறாங்க. நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க உங்கள் பயிலரங்கத்தில், ஆனால் நாங்கள் பயிற்சி கொடுக்கல.
அம்பேத்கர் படத்துக்கு சாணி அடிக்கக்கூடியவனுக்கு இந்த அறிவுலாம் தெரியாது, இந்த வரலாறு தெரியாது. அம்பேத்கர் சிலையை பார்த்து செருப்பு மாலை போடக்கூடிய அவனுக்கு இவன் வெறும் சாதி வெறியை தானே தூண்டுறான். இந்த கொடியை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. இது ஒரு தலைவர் சொல்லக்கூடியதா? அது என்ன கொடி? ஒருத்தன் சொல்றான் அது நீலம் சிவப்பு, பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. இப்படிலாம் ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்களை வழி நடத்துவார்களா? திருமாவளவன் என்றைக்காவது அப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறானா? ஒரு தலைவர் மேடையில் உட்கார்ந்து பேசுறார், நம்ம வீட்டு பிள்ளைகள் வந்து கோயிலுக்கு வராங்க சாமி கும்பிட, அவனுங்க அந்த பசங்களுக்கு வரானுங்க, சடையை பிடிச்சி இழுக்கிறான், அப்படி இழுத்து காட்டுறான், சடையை பிடிச்சி இழுக்கிறான், மார்பை கசக்கிறான், கசக்கி காட்டுறான், மார்பை கசக்கிறான். உலகத்துல எந்த தலைவராவது இப்படி தன்னுடைய தொண்டர்களை தவறாக வழிநடத்துவார்களா? வன்முறைக்கு தூண்டுவார்களா? தான் தன்னுடைய சொந்த சமூகத்து இளைஞர்களை எப்படி ஒரு தலைவர் பாழ்படுத்துகிறார் என்பதை இதை விட வேறு என்ன சான்று சொல்ல வேண்டும்? எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் இது, எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல். அங்கொன்றும் இங்கொன்றும் தவறுகள் நடக்கலாம், அதற்கு எப்படி ஒரு சமூகம் பொறுப்பாக முடியும்? ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தை நாங்கள் பொறுப்பேற்க சொல்லுகிறோமா? பாமக என்கிற கட்சிதானே இங்கு சாதியின் பெயரால் வன்முறை அரசியலை தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே, அதுவும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டிலேயே வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சட்டமன்றத்திலே இது ஒரு வன்முறை கட்சி, தடை செய்யப்பட வேண்டிய கட்சி என்று சொன்னதில்லை. இன்றைக்கும் சட்டசபை குறிப்பில் இருக்கிறது. இவர்கள் போய் எங்களை பார்த்து வன்முறை கட்சி, கட்ட பஞ்சாயத்து கும்பல், ரவுடிகள் என்று சொல்லுகிறார்கள். ஜெயலலிதா நான் கூட்டணி விட்டு வெளியே வந்த போது அவர் மென்மையாக சொன்னார், தம்பி திருமாவளவன் அவசரப்பட்டு இருக்கக்கூடாது, அரசியலில் பொறுமை தேவை என்று சொன்னார். நான் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி உள்ளாட்சி தேர்தலின் போது திமுக அணியிலே சேர்ந்த போது ஜெயலலிதா அம்மையாரிடத்திலே பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், ஆவேசப்படவில்லை.
நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் கூட கட்சியை விட்டு வெளியேறிய போது அவர் சொன்னார், 4 பேர் வெளியேறிவிட்டார்களே என்று, அவர்கள் எல்லாம் உதிர்ந்த ரோமங்கள் என்று சொன்னார். நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்களை கூட அப்படி விமர்சனம் செய்தார். ஆனால் திருமாவளவன் மீது அப்படி ஒரு விமர்சனத்தை ஜெயலலிதா அம்மையாரால் வைக்க முடியவில்லை. அணுகுமுறைதான் காரணம். அவருக்கு புரிகிறது யாரை எப்படி பார்க்க வேண்டும் என்பது. திட்டமிட்டு வன்முறையை தூண்டுகிறார்கள், சாதி வெறியை தூண்டுகிறார்கள் என்று பெயரை சொல்லி, ராமதாஸ் பெயரை சொல்லி சட்டமன்றத்திலே பேசியது இன்றைக்கும் அவை குறிப்பில் இருக்கிறது. தடை செய்யப்பட வேண்டிய கட்சி என்று சொன்னார். தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சிக்காவது இப்படி ஒரு அவப்பெயர் உண்டா? விடுதலை சிறுத்தைகள் மீது அப்படி யாராவது சொல்லிவிட முடியுமா? வெறும் அவப்பெயர், வெறும் அவதூறு ஓட்டுக்காக எங்கள் மீது. எந்த இடத்திலும் நாம் வன்முறையை தூண்டியதில்லை. நேற்று கூட கௌதமன் வந்து நான் போன உடனே மைக்கை பிடிச்சி காவல்துறை எங்களை பிரிக்க பார்க்கிறதுனாரு. டக்குன்னு மைக்கை பிடுங்க, ப்ரொவோக்கிங் ஸ்பீச்லாம் பண்ணாதீங்க. காவல்துறை அப்படி இருப்பாங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மாசுல பேசக்கூடாது. எமோஷனலா இருக்கிறாங்க, 2 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஜனங்க ஆவேசமா திடீர்னு காவல்துறைக்கு எதிராக பாய்ஞ்சா அது வன்முறை ஆயிரும். இதுதான் திருமாவளவன். இப்படிதான் நான் என்னுடைய தோழர்களை வழிநடத்துகிறேன். இப்படிதான் நான் வழிநடத்துகிறேன். எந்த இடத்தில் வன்முறையை தூண்டும்படி நான் இதுவரையில் யாரையும் வழிநடத்தியதில்லை. அது எனக்கு ரத்தத்தில் ஊறி போயிருக்கு. நான் கேட்கிறேன், சூர்யாவும் அர்ஜுனும் முஸ்லிம்களா அல்லது கிறிஸ்தவர்களா? எங்கே போனார்கள் இந்த வெங்காயங்கள்? இந்து காவலர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற வெங்காயங்களே எங்கே போனீர்கள்? தேர்தலுக்கு முந்தி வரையிலும் வாய்க்கிழியே பேசினார்கள், இந்துக்களின் காவலர்கள் நாங்கள் தான், திருமாவளவன் இந்துக்களின் விரோதி, அர்ஜுன் என்கிற இந்துக்காக வந்து நிற்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான், சூர்யா என்கிற இந்துக்காக களத்தில் இருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான். மூடர்களே, எவ்வளவு நாளைக்கு இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பீர்கள்? யாரை ஏய்க்க பார்க்கிறீர்கள்?